ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி வாழ்ந்து வந்தனர். அவருக்கு திருமண வயதில் ஒரு மகன் இருந்தார். திருமணம் செய்து வைத்தனர். பிறகு அவர்கள் சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தனர். திருமணம் ஆரம்ப காலத்தில் மணப்பெண்ணெல்லாம் வேலையும் இழுத்து போட்டு செய்து வந்தார். அதுவரை நன்றாக இருந்தனர். ஒரு நாள் அவள் தோழி போன் செய்தாள். அவள் இன்னொரு தோழியை சந்தித்ததாகவும் அவள் தன்னுடைய நம்பரை பெற்றுக்கொண்டு பேசுவதாகவும் கூறினார். சொன்னபடியே அவளும் போன் செய்தாள். எப்படி இருக்கிறாய்? கல்லூரி படிப்பிற்கு பிறகு சந்திக்க வாய்ப்பு கிடைக்கவில்லையே என்று தன் தோழியிடம் போனில் உரையாடினார். தன் தோழியிடம் போன் நம்பர் வாங்கி தரவும் சொல்லி எப்படி போகிறது வாழ்க்கை என்று ஆரம்பித்தார். அவளோ நன்றாக போகிறது வாழ்க்கை என்று ஆரம்பித்தார். காலை எழுந்தது முதல் இரவு தூங்கும் வரை செய்யும் வேலைகளை எல்லாவற்றையும் பட்டியலிட்டு சொல்லி முடித்தார். அதற்கு தன் தோழி ஆச்சரியமாக, எல்லா வேலையையும் நீயே செய்கிறாயா என கேட்க, ஆம், நானே செய்கிறேன் என்று சொன்னவுடன் நான் வீட்டில் எந்த வேலையும் செய்வதில்லை என்று சொல்ல அவளும் நாமும் அப்படி இருக்க வேண்டும் என முடிவு செய்தாள். இவ்வாறு தினமும் தொடர்ந்து போன் செய்து தினமும் அவள் சொல்ல இவளும் தன்னை மாற்றிக்கொண்டே வந்தார். மாமனாரும் ஒரு விபத்தில் இறந்துவிட்டார். திருமணமான 6 மாதத்திலேயே பயங்கரமான மாற்றம். கணவன் மனைவிக்கு இருவருக்கும் சண்டை தொடர்ந்தது. இதை பார்த்த தன் மாமியார் தனது மகனுக்காக தான் செய்ய வேண்டும் என்று தினமும் தன் மாமியார் எல்லா வேலையும் செய்ய ஆரம்பித்தார். காலையில் எழுந்ததும் காய்கறி வாங்குவதும் சமையல் செய்வதும் மொத்த வேலையை இழுத்து போட்டு செய்து 10 வருடங்களாக செய்து வந்தனர். ஒரு கட்டத்தில் மாமியார் இறந்து விடுகிறார். இந்த 10 வருடத்தில் கணவரை மதிப்பதில்லை. செய்து வந்த வேலையெல்லாம் ஒரு போன் உரையாடலால் கெட்டுவிட்டது. இவ்வாறு பலர் மற்றவர்களுடன் ஒப்பிட்டு தங்கள் வாழ்க்கையை கெடுத்துக் கொள்கிறார்கள். தன் கணவர் தன் தாயை இழந்துவிட்டதை நினைத்து கவலையுடன் உட்கார்ந்திருந்தனர். தன் மனைவியை எல்லா வேலையையும் இழுத்து போட்டு செய்ய செய்துவிட்டு தன் கணவரிடம் அருகில் வந்து உட்கார்ந்தாள். அப்போது அவருக்கு புரிந்தது தன் தவறு. தன் தோழி தொலைபேசி பேசாமல் இருந்தால் தனது வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். தனது மாமியார் வீட்டிற்கு ஒரு பெரிய பலமாக இருந்தார். தனது அவளுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாகவும் இருந்தார் என அவளுக்கு நன்றாக உணர்ந்தது. கணவர் பலமுறை சொல்லியும் புரியவில்லை. மாமியார் பலமுறை சொல்லியும் புரியவில்லை. ஆனால் காலம் தன்னை மாற்றியது. சிலவற்றை நாம் மாற்றிக்கொள்ளாவிட்டால் காலம் நம்மை மாற்றிவிடும். நன்றியுடன் பிரசாந்த்.